ஹேம்நாத் எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து தெரியும். நல்ல ஒரு நண்பன். சித்ராவோட பிரச்சனை எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்போ ஹேம்நாத் வந்து அவளை கல்யாணம் பண்ணது எனக்கு தெரியும். ஜெயிலுக்கு போன பிறகு வெளியே வராரு. வெளியே வந்தோடனே என்கிட்ட உதவிக்கு வராரு. விஜய் டிவில ஃபேமஸா இருந்த நடிகை அவ திருவான்மியூர்ல தனியா வந்து ஒரு வீடு பாக்குறாங்க. ஒரு பூஜை ஒண்ணு பண்ணணும். ஹேம்நாத் வந்து சித்ரா கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து விநாயகர் ஹோமம் தான் பண்ணிட்டு போனோம், இங்கேயே வந்து வேற மதத்துக்காரவங்களை வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ரகசியம் இதுல இருக்குன்னா, சித்ரா இறக்கிறதுக்கு முன்னாடி யார் அந்த பரிகாரம் வந்து பண்ணாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் இறக்குறாரு. அதுக்கப்புறம் தான் சித்ராவை இறக்குறா. இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. ஏம்நாத்துக்கு வந்த செய்வனை தான் அப்படியே திருப்பி அடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அந்த பரிகாரம் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்தார் பாத்தீங்களா, அவரு அந்த திருவான்மியூர் வீட்டுல வந்து அந்த பொண்ணோட முடியெல்லாம் கட் பண்ணி தண்ணியெல்லாம் ஊத்தி ஏதோ பரிகாரம் பண்ணிக்காங்க. அவனை பொறுத்த வரைக்கும் நீ காளி கும்பிடுற, நான் தவறு பண்ணியிருந்தா அந்த அம்மா என்னை அழிச்சு, என்னோட மனைவியை நான் ஏன் கொல்லணும், இவன் தான் கொலகாரன்னு சொல்லி உலகமே தூற்றும் பொழுது அது வந்து நடப்பினம் சமம்.
Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
Vj Chitra அந்த ஒரு கேஸ்ல வந்து ஹேம்நாத் அவர்கள் வந்து வெளியே வந்ததுக்கான ரீசன் நீங்க தான், நீங்க போட்ட பூஜையினாலதான் வந்து அவர் வெளியே வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி உங்களுக்கு ஹேம்நாத் அவர்களை தெரியும்? எப்படி அந்த பூஜை நடந்தது?
ஆக்சுவலி வந்து நான் வந்து நடுவில் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணா அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சதால. ஸோ அப்போ எனக்கு எல்லாருமே தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் எப்போ நான் வந்து ஆன்மீகத்தில் முழுசா நான் ஈடுபாடு உள்ளே வந்தனோ அப்போ நான் வந்து எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. நான் வந்து என் கோயில் பூஜை உண்டு. ஏன்னா நமக்கு இதுவே கரெக்டாக இருக்கு. நம்ம காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், கேரளா போகணும். ஸோ ஆன்மீக இதில் நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறதால நம்மளுக்கு எந்த ஒரு முன்னாடி இந்த ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ஷன் டோட்டலாக இப்போ இல்லை. அப்படி இருக்கும்பொழுது எனக்கு தெரியும் ஹேம்நாத் எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து தெரியும், நல்ல ஒரு நண்பன். அப்படியா அப்போ ஏம்நாத்தோட பிரச்சனைகள், சித்ராவோட பிரச்சனை எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். சேனல்ல பார்த்தேன், நியூஸ்ல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன். எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்தது. ஏன்னா வந்து சித்ரா வந்து எல்லாரோட மனசுல நல்லா நிறைவா இருந்தா அப்போ அந்த டைம்ல விஜய் டிவில ரொம்ப ஃபேமஸான நாடகம், இன்னைக்கு கூட யாராலும் மறக்க முடியாதான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்திருந்தா. சமீப அதாவது ஒரு தமிழ் பொண்ணு சீக்கிரமா இப்போ ஸ்பீடா வளர்ந்தது ரொம்ப வெற்றிக்குரிய ஒரு இதுதான். அப்போ ஹேம்நாத் வந்து அவளை கல்யாணம் பண்ணது எனக்கு தெரியும், சரியா? அப்போ அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை ஆச்சு. பிரச்சனை ஆன பிறகு என்ன ஆகுதுன்னா, ஜெயிலுக்கு போன பிறகு வெளியே வராரு. வெளியே வந்தோடனே என்கிட்ட உதவிக்கு வராரு, கேட்குறாரு இந்த மாதிரி சொல்லிட்டு. அப்ப நான் சொன்னேன், இது எப்படி நடந்தது எனக்கு தெளிவா சொல்லுங்க, ஏன்னா அப்பதான் நம்ம வந்து சரி பண்ண முடியும். பத்திரகாளி பொறுத்த வரைக்கும் நம்ம மாந்திரீகத்துல வந்து தர்மத்தோட நிக்கணும். எப்பவுமே நான் வந்து எல்லா இன்டர்வியூல ஒரே வார்த்தை தான், அந்த தர்மத்தின் வாயில எது நின்றாலும் அது நம்மளுக்கு பலன் கிடைக்கும், சரியா? அப்ப தர்மத்தோட இருக்கும் பொழுது எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் நம்மளுக்கு வரதான் செய்யும். அதை நம்ம வந்து கர்மான்னு நினைச்சு அதை நம்ம ஏத்துக்கணும். ஏத்துக்கினாதான் இந்த மாதிரி வெற்றி வாய்ப்புகள் வந்து தட்டி பறிக்க முடியும். இல்லைன்னா நம்ம மண்ணோட மண்ணாயிடுவோம். அது எதுவுமே வந்து நம்ம காப்பாத்தாது. என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணாலும் என்ன சாமி கும்பிட்டாலும் தவறு செஞ்சுட்டு ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி இப்ப நிக்கிறது வேஸ்ட்.
நம்மள அந்த தெய்வமே அழிச்சிரும், கீழே தள்ளிடும். சரியா? அப்படி இருக்கும்பொழுது பத்ரகாளி ரௌத்ரமான தேவி, தர்ம தெய்வத்தை, தர்ம தாயவ. சரியா? அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்கிறேன், சரி ஓகே நான் பண்ணித்தரேன் சொல்லிட்டு உன்னோட எல்லாம் கதை ஹிஸ்டரி சொல்லு, என்ன ஆச்சு, எதனால இந்த பிரச்சனை ஆச்சுன்னா, அப்ப வந்து அவன் சொல்றான், இவன் வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் கூட என்னோட பைசால தான் நான் எல்லாமே திருமணம் பண்ணேன், ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணோம், எல்லாமே என்னோட இதுதான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சில நடுவுல வந்து சில பிரச்சனைகள் உருவாது அவங்களுக்குள்ள. ஆனா கணவன் மனைவிக்கு கிடையாது, மத்தவங்களால அவங்களுக்கு பிரச்சனை உருவாது. ஸோ ஆல்ரெடி வந்து அவ வந்து சினிமா இதுல வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்த நடிகை அவ. அப்ப திடீர்னு வந்து இந்த மாதிரி ஆகும்போது திருவான்மியூர்ல தனியா வந்து ஒரு வீடு பாக்குறாங்க, வீடு எடுத்து வைக்கிறாங்க. அப்ப திருவான்மியூர்ல வீடு எடுத்து வைக்கும்போது ஒரு பூஜை ஒண்ணு பண்ணணும். இப்ப நார்மலா வந்து நம்ம ஒரு புது வீட்டுக்கு போறோம், ஒரு வாடகை வீடுனாலும் சரி, சொந்த வீடுனாலும் சரி, ஒரு அக்ரிமெண்ட் வீடு இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், புது வீட்டுக்கு போகும்பொழுது புதுசா நம்மளுக்கு பிடிச்சமான கலர்ஸ்ல பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு விநாயகர் ஹோமம் பண்ணிட்டு தான் போகணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. ஏன்னா அப்பதான் வந்து அந்த வீட்டுல அவங்க என்ன மாதிரி இருந்தாங்க நம்மளுக்கு தெரியாது, என்ன கஷ்டத்தோட இருந்தாங்களோ, இல்லை என்ன இழப்போட இருந்தாங்களோ, இல்லை என்ன நஷ்டத்தோட இருந்தாங்க தெரியாது. அப்ப நம்ம அப்ப போகும்பொழுது நம்மளுக்கும் அதை வந்து நம்மள அது கொண்டு வந்து சேர்ந்துரும். அப்ப நம்ம இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணிட்டு போகும்போது நல்லதாகும். அப்ப ஹேம்நாத் வந்து சித்ரா கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து விநாயகர் ஹோமம் தான் பண்ணிட்டு போகணும், நீங்க ஏன் வந்து வேற ஒரு மற்ற மதத்துக்காரவங்களை வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க அவங்க, அது நீங்க பண்ற தவறு, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஃபேமிலி மட்டும் வச்சு பண்ணியிருக்காங்க, அதுவும் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி என்ன ஒரு ரகசியம் இதுல இருக்குன்னா, இந்த சித்ரா இறக்கிறதுக்கு முன்னாடி யார் அந்த பரிகாரம் வந்து பண்ணாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் இறக்குறாரு, புரியுதா? அதுக்கப்புறம் தான் சித்ராவை இறக்குறா, அவங்க தான் இறக்குறாங்க.
ஓ, இவங்களுக்கு முன்னாடி அவங்க இறந்துடுறாங்க.
அது ஏன்னு கேளுங்களேன். ஏன் அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், மாந்திரீகத்துக்குள்ள நம்ம அவ்வளவு சீக்கிரம் போகக்கூடாது. போகலாம், கரெக்டான பெர்ஃபெக்டான பரிபூர்ணமான பூஜைக்குள்ள வசி. நம்ம இந்து மயானத்துக்கு இல்லாத சக்தியா, நம்ம இந்து தர்மத்துக்கு இல்லாத சக்தியா இன்னைக்கு வந்து மற்ற இடத்துல கிடையவே கிடையாது, புரியுதா? ஆனா நம்ம அதை ஏத்துக்க மறுக்கிறோம், புரியுதா? இன்னைக்கு வந்த சில விஷயங்கள்லாம் அதை நம்ம தலையில தூக்கி வச்சு நாடுறோம். ஆனா பழங்காலம் காலமா ஆயிரம் ஆயிரம் வருஷங்களா நம்ம வந்து இதிகாசங்களும் புராணங்களும் இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்து தர்மத்தை வந்து எவ்வளவோ பேர் வந்து இன்னைக்கு வந்து கொடி நாட்டி வச்சிருக்காங்கன்னா, அப்போ இதுல வந்து உண்மை இருக்கு, பஞ்சபூதங்களோட சக்தி இருக்குது, எல்லாத்தோட ஐக்கியம் இருக்கு, இயற்கையோட சேர்ந்து இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே தெய்வங்களா நம்ம வந்து பாவிக்கிறோம், சரியா? அதனாலதான் நம்மளுக்கு எங்க போனாலும் இந்த உலகத்துல வந்து எங்க இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மன நிறைவு கிடைக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நீங்க உலகத்துல எந்த நாட்டுல வேணா பாருங்க, இந்துசால எங்க சண்டை வந்திருக்கா? கிடையவே கிடையாது. மத்த மதத்தால தான் பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் உலக நிம்மதியே இழந்திருக்குது. அதனாலதான் என்னவோ இன்னைக்கு வந்து உலகத்துக்கு அத்தனை நாடுகளுமே வந்து இந்து கோயிலுக்கு வந்து விறுவிறு விறுவிறுன்னு இன்னைக்கு வந்து வளர்ந்துன்னு வருது. இன்னைக்கு எந்த நாட்டுல இந்து கோயில் இல்லை சொல்லுங்க பார்ப்போம்? எல்லா நாடுகளும் வந்துருச்சு. இன்ஃபேக்ட் துபாயில கூட இப்ப கூட அவ்வளோ பெரிய கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணது. அந்த அந்த மகாராஜா முஸ்லீமோட அந்த ராஜா வந்து குரான் கையில எடுத்துட்டு வந்தார். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்ப நம்மளோட சனாதன தர்மம் வந்து எந்த அளவுக்கு வந்து நிலைத்து இருக்குது, எல்லாரோட மனசுல ஈஸியா இடம் பெற்றுரும். ஏன்னா இது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து இதை வந்து இது பண்ணதில்லை. ஏன்னா நம்மளால இயற்றப்படல, இது இறைவனால இயற்றப்பட்டது, முனிவர்கள் ரிஷிகளால பாதுகாக்கப்பட்டது. என்ன அதனால நம்மளுக்கு இன்னைக்கு வந்து இந்த பலம், அதே பலம் தான் இன்னைக்கு ஏம்நாத்துக்கும் நடந்திருக்கு. ஏன்னா அவனோட வழிபாட்டு தெய்வம் வந்து பச்சையம்மன். பச்சையம்மன் வந்து அவங்க குலசாமி. அந்த குலதெய்வத்துக்கு என்ன ஒரு சக்தினா, பரமேஸ்வரனை சிவலிங்கத்தை உட்கார்ந்து பூஜிக்கிற ஐதீகம் அந்த நம்பிக்கை. அவளுக்கு 7 பூதகணங்களும் 7 முனிவர்களும் காவல்னு ஐதீகம். இன்னைக்கும் நீங்க பச்சையம்மன் கோயில்ல போனீங்கன்னா தெரியும், அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்ல 7 பெரிய பெரிய முனிகள் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அப்பேற்பட்ட சக்தி அவ உள்ள எப்பேற்பட்ட துஷ்டராலையும் ஏவல் பில்லி சூன்யம் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்தியால காலே வைக்க முடியாது, அந்த எல்லையிலே கால் வைக்க முடியாது ஐதீகம். அப்ப அப்பேற்பட்ட அம்பிகை வழிபாடு பண்றவன் அவன் என்கிட்ட சொல்றான், இதான் நடந்தது சொன்னோன்னே நான் அப்ப என்னன்னு பார்த்தேன். அம்மா கிட்ட உத்தரவு கேட்டேன். அம்மா, ஏன்னா எப்பவுமே வந்து பத்ரகாளி வழிபாடு பண்ணும்பொழுது அம்பிகையோட உத்தரவு இல்லாம எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. அப்ப நம்ம பார்க்கும்பொழுது ஆக்சுவலி என்ன பிரச்சனைனா, இவங்க 2 பேரும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சிருக்காங்க. அந்த செய்வனாகப்பட்டது என்ன பண்ணிருக்கு, முதல்ல ஏம்நாத்து தான் அவங்க குறி வச்சிருக்காங்க. ஆக்சுவலி ஏம்நாத்து தான் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏம்நாத்தால தான் இப்போ இந்த பொண்ணு வந்து கூட இருக்கிறதால எல்லாமே வந்து தடைப்படுதுன்னு சொல்லிட்டு ஏம்நாத் இவங்களை பிரிக்கிறதுக்காக ஏம்நாத்துக்கு வைத்த செய்வனை தான் என்ன ஆயிருக்கு, அப்படியே திருப்பி அடிச்சிட்டு இருக்கு. புரியுதா? ஏன்னா அந்த பரிகாரம் பண்ண போல அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த இறந்தார் பார்த்தீங்களா, அவரு அந்த திருவான்மியூர் வீட்டுல வந்து அந்த பொண்ணோட முடியெல்லாம் கட் பண்ணி தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் பண்ணிக்காங்க. ஏதோ பரிகாரம் பண்ணிக்காங்க. அது என்ன பண்ணாங்களோ நம்மளுக்கு தெரியாது, காலைக்கு தான் வெளிச்சம். அதாவது அவன் சொன்னதை வச்சு நான் சொல்றேன் நான். அப்படி இருக்கும்போது அதனால தான் எப்பவுமே சொல்லுவேன், எப்பவுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ள பரிகாரங்கள் பண்ணும்போது இந்து முறைப்படி தகனம் சரி, இறப்பதும் கூட அந்த தகனம் கூட இந்து முறைப்படி தான் தகனம் பண்ணணும். அந்த பரிகாரங்களும் சரி இந்து முறைப்படி பரிகாரங்கள் பண்ணாதான் நம்மளுக்கு அது வெற்றியை கொடுக்கும். ஆனா இன்னைக்கு சமீப காலத்துல பாத்தீங்கன்னா யாரு என்ன அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாலும் சரி, யாரு என்ன சொல்ற, ஆன்மீகம் ஒரு பிசினஸ் ஆக்கிட்டாங்க. அந்த பிசினஸ் ஆக்குனது என்ன ஆகுது, எதை கொடுத்தாலும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, முன்காலத்துல நம்ம தாத்தா பாட்டி வீட்டுல, நம்ம அப்பா அம்மா வீட்டுல எப்படி வீட்டுல போட்டோ வச்சிருப்பாங்க, அழகா ஒரு சாமி ரூம் சின்னதா வச்சிருப்பாங்க. இல்ல ஒரு ஹால்லயே சாமி ரூம் வச்சிருந்தா கூட ஒரு விநாயகர் போட்டோ வச்சிருப்பாங்க, முருகர் போட்டோ வச்சிருப்பாங்க, பெருமாள் போட்டோ வச்சிருப்பாங்க, ஒரு சிவன் பார்வதி வந்து குடும்பத்தோட போட்டோ வச்சிருப்பாங்க, ஒரு விளக்கேற்ற சாமி கும்பிடுவாங்க. எல்லாமே அவங்க வந்து கோயில்களை போய் விளக்கேற்றுவாங்க, கோயிலுக்கு போவாங்க. அதுதான் நம்ம எல்லாமே பண்ணோம். ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, எதை பாக்குறோமோ ஆன்லைனை பார்த்தா ஒரு பக்கம் ஓடுது, இந்த பக்கம் பார்த்தா நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளை வந்து கண்மூடித்தனமா ஒரு ஒரு ஏதோ அதுல பாதத்துல கொண்டு போய் தள்ளுது. என்ன எப்பவுமே சொல்ற மாதிரி கோயிலுக்கு இருக்கிற சக்தி, தெய்வங்களுக்கு இருக்கிற பலம் வேறு எதுலுமே கிடையாது. நம்பிக்கையோட அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம நிற்கும் பொழுது கண்டிப்பா நம்ம 100% சக்சஸ் கொடுவோம். ஏன் இதை வந்து திருப்பி திருப்பி அந்த தர்மம், அந்த நம்பிக்கை, அந்த பக்தி நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, உலகமே அவனை குற்றவாளின்னு சொல்லிச்சு.
உலகமே அவனை கீழே தள்ளிடுச்சு, ஜெயிலுக்கு போயிட்டான். எல்லாமே என்னென்ன ஒரு ஆண்மகன் வந்து அவமானப்படக்கூடாது எல்லாமே பட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்னோட மனைவியை நான் ஏன் கொல்லணும்? என் மனைவியை நான் கல்யாணம் பண்ணது, நான் லவ் பண்ணேன், உண்மையா வாழ்ந்தோம். அவங்க ஃபியூச்சர்ல என்னென்ன கனவு கண்டிருப்பாங்க. அவன் சொன்ன வார்த்தை எதுக்காக நான் வந்து இந்த பூஜை அவனுக்கு பண்ண, நான் முதல்ல என்ன தெரியுமா சொன்னேன், நீ காளி கும்பிடுற, அந்த அம்மாவுக்கு தெரியும், நான் தவறு பண்ணியிருந்தா அந்த அம்மா என்னை அழிச்சிருக்கும். அப்போ இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க ஃபர்ஸ்ட்.
அவரே சொன்னாரா?
ஆமா. அப்ப அந்த துர்த சக்தியான தெய்வங்கள் வந்து அதை துரித்திரமா இருந்தா கூட துஷ்ட சக்திகள் வந்து நம்ம கிட்ட எதுவுமே வந்து வரவிட மாட்டான் அம்மா. அப்படி வந்து இவன் சொல்றான். சரி ஓகே, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு. ஏன்னு சொல்லேன், எந்த கெட்ட ஆளுங்களையும் அம்மா வந்து இது வரைக்கும் என் முன்னாடி நிக்க வச்சது இல்லை. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க, தோல்வியானவங்க, என்ன நஷ்டப்படுறவங்க, வாழ்க்கையில சோர்ந்தவங்க, வாழ்க்கையில வந்து தோத்தவங்க, என்ன எல்லாம் அவங்களை ஏமாத்தவங்க, இந்த மாதிரி நியாய தர்மமா இருக்கிறவங்க மட்டும்தான் அம்மா வந்து என்கிட்ட வர வச்சு. அதனாலதான் நம்ம கோயில் பாத்தீங்கன்னா அம்மா ரொம்ப சிம்பிளா இருப்பா, ஒரே ஓலை குடிசுதான். ஆனாலும் இங்க வந்து லைன்ல ரொம்ப பேர் நிக்க மாட்டாங்க. இப்ப மத்த இடத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவோ பேர் இருப்பாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. யாரெல்லாம் தர்மத்துல நின்று அம்மா தாயின்னு உண்மையிலே பக்தியோட இதெல்லாம் அனுபவிக்கிற அவங்க மட்டும்தான் இந்த காளிகிட்ட வர முடியும். ஏன்னா மயான காளி சுடுகாட்டுக்கு எப்ப போவோம், நம்ம எல்லாமே ஆடு அனுபவித்து கண் மூடின பிறகுதான் போடுவோம். அப்போ அதே மாதிரிதான் வாழ்க்கையில எல்லா துன்ப துயரங்களும், ஐயோ நம்மளுக்கு சாவு வராதா, எல்லாமே எல்லாமே நம்ம அவமானப்பட்டு இனிமேல் நம்ம எதுக்கு இந்த உயிர் வந்து இந்த பூமியில இருக்கணும்னு சொல்லி நினைத்த தருணத்துலதான் காளி முன் வந்து நிப்பாளே. அந்த தருணம் தான் அவனுக்கு ஆச்சு. நல்லா புரிஞ்சுக்கோ. அதாவது மனைவி இறந்ததே பெரிய விஷயம், அதுவே ஒரு பெரிய ஒரு இழப்பு. திருப்பி எத்தனை கோடி கொடுத்தாலும் திருப்பி வர முடியாத ஒரு இழப்பு. அதுலயே அவன் மனம் உடைஞ்சு போயிருப்பான். அந்த மனம் உடைஞ்சதுல இவன் தான் கொலகாரன்னு சொல்லி உலகமே தூற்றும் பொழுது அது வந்து நடப்பினம் சமம்.
ஏன்னா அவங்க பெற்றோர்களே வந்து இவரால் தான் இறந்ததாங்க.
அதுதான் சொல்றேன் நான், புரியுதா உனக்கு? ஆனா தீர்ப்பு வந்து தெய்வத்தின் தீர்ப்பு என்னைக்குமே பொய்யாகாது. அதனால்தான் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். கரெக்டா? அதனால்தான் என்னவோ இவனுக்கு பண்ணது ஃபர்ஸ்ட் செஞ்சவனும் போயிட்டா, அதுக்கப்புறமா ஏதோ நடுவுல இந்த பொண்ணு இருந்து இந்த பொண்ணும் மரணிச்சிட்டா. ஆனா ஜெயிலுக்கு போயின தெய்வம் என்ன பண்ணுச்சு, நியாயமான தீர்ப்பு கொடுத்து இன்னைக்கு அவனை வந்து விடுதலை ஆக்குச்சு. ஸோ எதுக்காக இதை சொல்றேன்னா, தர்மத்தோட நிற்கும் பொழுது எந்த பரிகாரமும் நம்மளுக்கு பலன் கொடுக்கும். அதுவும் பத்ரகாளியோட பரிகாரம் சாதாரணப்பட்டது கிடையாது, அத்தனை சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். ஏன்னா பலி வாங்கி ரத்தம் நைவேத்தியம் பண்ணி யாக உண்டத்து முன்னாடி உட்காரும் பொழுது துஷ்டர்களோ தீய சக்தி படைச்சவங்களும் இந்த எல்லைக்கு இந்த அம்மா முன்னாடி வரவே முடியாது. அப்படியே நாசம் பண்ணிடுவா, முடிச்சிருவா கதையை. புரியுதா உனக்கு? இதே தர்மத்துல இருந்து உன் மேல எந்த குற்றம் இல்லாம தாயே பராசக்தி மகாசக்தி மகா காளின்னு நீ குரல் கொடுக்கும்பொழுது அம்பிகை எங்க இருந்தாலும் உனக்கு கருணையோட நின்றுவா. அதோட எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு ஏம்நாத் பிரச்சனை. ஆக்சுவலி ஏம்நாத் வந்து ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறதால நம்ம இன்னைக்கு பத்தி பேசினுக்கிறோம். ஆனா பல ஏம்நாத்துக்கள் இங்க வந்திருக்காங்க. பல ஏம்நாத் மாதிரி இப்ப எத்தனையோ பிரச்சனை இந்த அம்மா வந்து முடிச்சு கொடுத்துருக்கா. சோ அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரைவசிக்காக.
பிரைவசி அதெல்லாம் புரியுதா உனக்கு? எதுவுமே சொல்ல முடியாதுல்ல. பட் அதை மீறியும் நான் எத்தனையோ பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த அம்மா கிட்ட வந்து எத்தனையோ அதிசயங்கள் நடந்திருக்கு. ஏன் சொல்றேன்னா, ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நம்ம வந்து அதிசயங்கள் கண்டுபிடிச்சா இனி ஒரு ஒரு கோவிலையும் 1000 மீடியா நிக்கணும். கரெக்ட் தானே? ஸோ பக்தி என்பது தெய்வத்துக்கும் ஒரு பக்தனுக்குள்ள ஒரு தான். நான் அவன் மனசார பிரார்த்தனை பண்ணது அம்பாள் அனுகிரகம் பண்ணான், அவ்வளவுதான். சாதாரண நான் வந்து அந்த பரிகாரம் பண்ணேன், எப்பவுமே நம்ம பண்றதுதான், அவனுக்காக எதுவும் பண்ணல. அந்த அம்பிகைக்கு பண்ற அந்த பூஜையில அவன் வந்து மனசார பிரார்த்திச்சுக்கினான், அவ்வளவுதான். ஸோ இதுதான் வந்து இதோட கேஸோட முடிவு.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க செய்வினை வச்சிருக்காங்க ரெண்டு பேருக்குமே அப்படின்னு. அந்த செய்வினை வந்து ஹேம்நாத்துக்கு வர்றது வந்து இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
எதனால செய்வினை வைக்கணும், ஏன் இவங்களை பிரிக்கணும், யாரு வச்சாங்க அந்த செய்வினை?
ஆக்சுவலி வந்து இதனால தான் நான் எப்பவுமே சொல்வேன், யாருக்குமே நம்ம கெடுதல் செய்யக்கூடாது. செய்வினை என்பது நீ வந்து ஒருத்தவங்க செய்யும் பொழுதே உனக்கு நம்மளுக்கு நம்ம பள்ளம் தோண்டிக்கிறது சமம். ஏன்னா அவங்க இப்ப எங்க மாதிரி ஆளுக்கு, இப்ப என் மாதிரி கிட்ட இந்த மாதிரி பரிகாரம் இருந்தா கண்டிப்பா திருப்பி அடிச்சிரும். அப்ப திருப்பி அடிச்சா என்ன ஆகும்? நீ செய்யும் பொழுது அந்த கஷ்டம் நஷ்டம் அவன் அனுபவிச்சுட்டான். திருப்பி அடிக்கும் பொழுது மரணம் போயிடுச்சு. ஒரு உயிருக்கு 2 உயிர் போனது, புரியுதா உனக்கு? அப்படி இருக்கும் பொழுது செய்வனை வந்து யாருக்குமே செய்யக்கூடாது. இன்னைக்கு சூழ்நிலை வந்து எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பா தான் இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஆன்மீகத்தோட நெறியே கிடையாது. ஆன்மீகம் எப்படி அவங்க நிறைய பேருக்கு வந்து வழிபாடோட முறையே தெரிய மாட்டேது. எல்லாமே கண்ணை மூடிட்டு எங்கேயோ ஓடி நிற்கிறாங்க, புரியுதா உனக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தின் முறை நெறியில போகும்பொழுது, பக்தி நெறியில போகும்பொழுது, சரி, அதனாலதான் அந்த காலத்துல இத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களுக்கும் தனித்தனி வழிபாடு முறைகள் இருக்கு. ஏன்? உனக்கு என்ன சுவாமி பிடிக்குதோ அந்த சுவாமியோட அந்த வழிபாடு முறையை நீ எடுத்து நல்லபடியா பண்ணி உன்னையும் உன் குடும்பம் உன் வாழ்க்கையை நல்ல மேல மேல ஏறி நீ வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போய் முக்தி நிலைக்கு அடையிறதுக்கு தான் நம்ம வந்து இதுக்கு. அதனால்தான் விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தியும், சரவணபவனுக்கு முருகனுக்கு வந்து கார்த்திகையும், ஐயப்பன் வந்து கார்த்திகை மாச விரதமும், மாரியம்மனுக்கு வந்து ஆடி கூழ் ஊத்துறதும், சரியா, பத்ரகாளிக்கு வந்து மயான பூஜையும் பலியிடுறதும், ஸோ இந்த மாதிரி எத்தனையோ வந்து பிரிவினைகள் இருக்கு. ஏன் எப்படி வேணா நம்ம போயிடலாம், புரியுதா உனக்கு? ஆனா ஏதாவது ஒரு பக்தியின் நெறியில் நம்ம போகும்பொழுது நம்ம மனசு தூய்மையாகும், நம்ம மனக்குறைகள் நீக்கி நம்ம மனது வந்து பக்குவப்படும். தர்மத்தின் வழியில நம்ம நிற்கும் பொழுது யமனே வந்து நம்ம கிட்ட வந்தாலும் ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா மகாசக்தி பக்கத்துல நிப்பான். நீ தர்மத்தின் வழியில இல்லாத பொழுது ஒண்ணுமே சின்னதா ஒரு எறும்புக்கு நீ தீங்கு நினைச்ச கூட அது உன்னை பன்மடங்கு அந்த கர்மா வந்து உன்னை தண்டிக்கும். இவ்வளவுதான், புரியுதா உனக்கு? அப்போ யாரு செய்வனை செஞ்சாலும் யாரு இருந்தாலும் அவங்களுக்கு தான் இழப்பாச்சு, இன்னைக்கு இவனுக்கு கிடையாது, புரியுதா உனக்கு? அதனால அந்த நம்பிக்கைக்கு சரியான தீர்ப்பு கொடுத்ததான் நான் சொல்லுவேன்.
இப்போ நமக்கு யாராவது செய்வினை வச்சிருக்காங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடுமா? நல்லா போயிட்டு இப்போ திடீர்னு சோம்பேறி ஆயிடுவோம். திடீர்னு கை கால்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். கை கால்லாம் அப்படியே முறிச்சு எடுத்துரும். அப்படியே முள் வச்சு குத்துற மாதிரி இருக்கும். ஆணியில் நடக்கிற மாதிரி இருக்கும். தலையில வந்து பாரமா இருக்கும். திடீர்னு வந்து உடம்பு அணு உடம்பு அங்கங்க உஷ்ண உஷ்ணமாயிடும், சூடு சூடா இருக்கும். அதாவது உடம்பு இப்ப ஜுரம் வசரம் எப்படி இருக்கும் உடம்பு, உடம்பு ஃபுல்லா கொதிக்கும், நம்ம டெம்பரேச்சர் பார்ப்போம். ஆனா இந்த செய்வினை இருக்கும்போது திடீர்னு பார்த்தா தொட தக்க தக்க தக்கன்னு எரியும், திடீர்னு உள்ளங்கால் தக்க தக்க தக்கன்னு எரியும், திடீர்னு கை தக்க தக்கன்னு எரியும், திடீர்னு வாயில வந்து பேச்சு வராது, நாக்கெல்லாம் மறுத்து போயிடும். புரியுதா உனக்கு? நல்லா இருப்போம், திடீர்னு ஏதாவது அசம்பாவிதம் நடந்து ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், ரத்த காயம் வரும். அப்படி இதை மாதிரி எப்படி வந்து எத்தனை பரிகாரங்கள் உலகத்துல இருக்குதோ அதுக்கு இணையா கெட்டதோட சக்திகளும் இருக்கு. சரி, நல்லா புரிஞ்சுக்க, நம்ம இந்து மதத்துல மட்டும் இது கிடையாது. இந்த ஏவல் பில்லி சூனியம் போன எல்லா மதத்துல, கிறிஸ்துவ மதத்துலயும் இருக்குது, முஸ்லிம்ஸும் இருக்குது. இப்போ எத்தனை தர்கால போய் பாருங்க எப்படி பேய் பிடிச்சி ஆடின்னு இருக்கிறாங்க, எத்தனை சர்ச்சில் பாருங்க எப்படி ஆடின்னு அவங்க வந்து இது பண்றாங்க. அதே மாதிரி இந்து தர்மத்திலையும் பத்ரகாளிக்குன்னே ஒரு சக்தி உண்டு. அவளுக்கு இதுதான் வேட்டையே, பேய் பிசாசு இது. சரி, நல்லா புரிஞ்சுக்கோ, கெட்டது நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏவல் பில்லி சூனியத்தால நம்ம மாட்டிருக்கோமா, நம்மளுக்கு வந்து நஷ்டப்படுதா, நம்மளுக்கு ஏதோ ஒரு எதிரிகள் வந்து சொல்றோம்னா அதை முறியடிக்கிற ஒரே சக்தி மகா காளி தான்மா. நீ உலகத்தை எத்தனை அம்பிகை வந்தாலும் மகா காளி பத்ரகாளிக்கு முன்னாடி ஒண்ணும் கிடையாது, எல்லாமே அவதான். அவளும் வந்தவங்க தான் எல்லாமே. ஒரு ஒரு அம்பிக்கும் ஒரு தன்மை இருக்கு. இப்ப மதுரை மீனாட்சி இருந்தா திருமாங்கல்யம் பலம், சரியா? இப்ப காசி விஷாலாட்சி வந்து முக்தி பலம், புரியுதா? அந்த மாதிரி ஒரு ஒரு தேவிக்குமே இப்ப பிறந்தால் முக்தின்னு சொல்றாங்க. கமலாத்மிகா, கமலாம்பிகா அந்த திருவாரூர் பிறந்தாலே முக்தி, அந்த ஊர்ல பிறந்தால் முக்தி, வாழ்ந்தால் முக்தி தர இடம் காஞ்சி காமாட்சி. அந்த மாதிரி ஒரு ஒரு அம்பிகைக்குமே ஒரு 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 பலம் உண்டு. அப்போ இந்த துஷ்டர்களை அழிக்கிறதுக்கும் அதர்மம் தலைவிரிச்சு ஆடும்பொழுது அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு கெட்டதை பொடி பொடி ஆக்குறதுக்கும் மகா காளியால மட்டும்தான் முடியும். அவ மட்டும்தான் நம்மளையும் இந்த மாதிரி துஷ்டர்கள் வந்து காப்பாத்துற ஒரே சக்தி. ஏன்னா அம்பாள் பல ஆயிரம் கைகளோட இருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, எத்தனை கைகளோட இருக்கிறாளோ அத்தனை வேகமா வந்து தன் குழந்தைகளை வந்து அரவணைச்சு ஏத்துக்குவான்னு ஐதீகம். அதனாலதான் தெய்வங்கள் இத்தனை கைகள் இருக்குது. அப்ப நம்ம கணக்கு போட்டுக்க வேண்டியதுதான். புரியுதா உனக்கு? அப்போ காளிக்கு எத்தனை கை சொல்லு பார்ப்போம். 4 கை வச்சுக்கிறா, 10 கை இருக்குது, 100 கை இருக்குது, 1000 கை இருக்குது, போயினே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அப்போ என்ன அர்த்தம்? நம்ம கூப்பிட்ட உடனே ஓடோடி வந்துருவா. ஆனா அதுக்கு சரியான பரிகாரங்கள் பண்ணணும், அதுக்கு சரியான பூஜை முறைகள் பண்ணணும், அதுக்கு சரியான வழிபாடுகள் பண்ணும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு சக்சஸ் உண்டு. 100 இல்ல 1000 மடங்கு நம்மளுக்கு வந்து பலனை கொடுத்துருவா அம்மா.
இவ்வளவு நேரம் வந்து விஜே சித்ரா எதனால இறந்தாங்க அதை பத்தியும், செய்வினை வச்சா நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பத்தி நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thanks.